trading இல் இன்னைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ட்ரேட் எடுத்திருக்கோம். நான் எதில் ட்ரேட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் தான் ட்ரேட் எடுத்திருக்கேன். நம்மளோட ஸ்ட்ராட்டஜி இப்படி இன்னைக்கு நிஃப்டியில் புட் சைடு தான் நான் என்ட்ரி எடுத்திருந்தேன். நம்ம என்ட்ரி எடுத்ததுலேருந்து புட் சைடில் நல்லா டவுனில் இறங்கிச்சு. ஒரு 2000 கிட்ட ப்ராஃபிட் வந்துச்சு. அகைன் வந்து மேலே போச்சு. மேலே போகும்போது நம்மளுக்கு லாஸ் வந்துச்சு. அகைன் வந்து கீழே வந்துச்சு. அப்புறம் நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்துச்சு. மறுபடியும் வந்து மேலே போச்சு, நம்மளுக்கு லாஸ் வந்துச்சு. அகைன் வந்து கீழே வந்துச்சு மார்க்கெட். நான் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு நம்ம இன்னைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ரூபாலேயே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் இன்னைக்கு விட்டுருந்தா நல்ல ட்ரெண்டிங் டே, சூப்பராக மார்க்கெட்டு. நான் வந்து ஒரு 273ல் பை பண்ணியிருந்தேன். அது 520 கிட்ட போயிடுச்சு. இன்னைக்கு நல்ல ஒரு 100 200 பாயிண்ட் எல்லாம் இன்னைக்கு ஈஸியாக சாதாரணமாக கேப்சர் பண்ணியிருக்கலாம். trading இல் வந்து நம்மக்கிட்ட நான் தான் பவர்ஃபுல்லான ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாலும் எமோஷ்னல் கண்ட்ரோல் தான். இன்றைக்கி என்னால் எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நான் செல்லே பண்ணிட்டேன். ஒரு டைம் பார்த்தேன், ரெண்டு டைம் பார்த்தேன், ரெண்டு டைம் மேலே என்னால் எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் செல் பண்ணிவிட்டு போதும், 1000 வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நான் செல் பண்ணிட்டேன். இங்கே என்ன விஷயம்னா எமோஷ்னல் கண்ட்ரோல் தான் ஃபஸ்ட்டு மெயினே. நான் தான் ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக வச்சுருந்தாலுமே நம்ம ஸ்ட்ராட்டஜி படி நீ நல்லா தான் போச்சு மார்க்கெட்டு. நம்ம எமோஷ்னல் கண்ட்ரோலை வந்து ஸ்ட்ராங்காக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வின் பண்ண முடியும் trading இல். இன்றைக்கி ஒரு நல்ல பாடனே எனக்கு சொல்லலாம். நான் கண்டிப்பாக இன்றைக்கி இதுக்கப்புறம் வந்து இத்தனை நாள் பண்ணதை விட இதுக்கப்புறம் வர டேஸில் வந்து எமோஷ்னல் கண்ட்ரோலாக இருக்கணும். இன்றைக்கி நான் சாதாரணமாக விட்டுட்டு ரெண்டு டைமுக்கு மேலே நம்மளால் எமோஷ்னல் கண்ட்ரோலாக இருக்க முடியல, மறுபடியும் மார்க்கெட் அகெயின்ஸ்டாக போயிட போகுது அப்படின்ற மாதிரி க்ளோஸ் பண்ணியே விட்டுட்டேன். இதுதான் கைஸ் நம்ம ஸ்ட்ராட்டஜி முக்கியம், ப்ளஸ் எமோஷ்னல் கண்ட்ரோல். இதுதான் ஃபஸ்ட்டு. ஸ்ட்ராட்டஜி கூட ரெண்டாவது தான் சொல்லுவேன். எமோஷ்னல் கண்ட்ரோல் நான் தான் நீங்கள் ட்ரேடு எடுத்தாலுமே உங்கள் சைடு மார்க்கெட் போனாலுமே நீங்கள் எமோஷ்னல் கண்ட்ரோல் இல்லாமல் சின்ன ப்ராஃபிட்லேயே க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாஸ் வரும்போது அதிக லாஸாக வரும், ப்ராஃபிட் வரும்போது சின்ன ப்ராஃபிட்லேயே க்ளோஸ் பண்ணிடுவீங்க. எமோஷ்னல் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கும்போது பெரிய ப்ராஃபிட் எடுக்கலாம், லாஸ் பண்ணும்போது சின்ன லாஸாக எடுக்கலாம். இதை நான் சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் இதே தவறு பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஸ்ட்ராட்டஜி கிளாஸில் ஜாயின் பண்ணுங்களா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். ஈக்விட்டிக்கும் ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது, ஆப்ஷனில் பண்ணுறதுக்குமே ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.